துதி ஓம் பக்தபதையே நமோ நமக என்பதாகும். வீடு பேறு அடைதலிலும் விருப்பம் காட்டாமல் இறைவனிடம் பக்தி செலுத்துவதையே முக்கியமாக கொண்டு பக்தி நெறியில் ஈடுபட்டிருக்கும் தூய அன்பருக்கெல்லாம் தலைவனாகிய குமரப் பெருமானுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். முப்பத்தி ஆறாம் துதி ஓம் முக்தபதையே நமோ நமக என்பதாகும். முக்தியடைந்த ஆன்மாக்களுக்கு பதியாக விளங்கும் பரம்பொருளுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். முப்பத்தி ஏழாம் துதி ஓம் அகார பதையே நமோ நமக என்பதாகும். அகாரத்தின் வடிவாக விளங்கும் அறுமுகப் பரமனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். முப்பத்தி எட்டாம் துதி ஓம் உக்காரபதையே நமோ நமக என்பதாகும். உக்காரத்தின் வடிவாக விளங்கும் குகப்பரம்பொருளுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். முப்பத்தி ஒன்பதாம் துதி ஓம் மகாரபதையே நமோ நமக என்பதாகும். மகார வடிவமாக விளங்கும் மயூரநாத பெருமானுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். நாற்பதாம் துதி ஓம் விகாசபதையே நமோ நமக என்பதாகும். பெரும் மலர்ச்சியுற்று ஒளிக்கும் ஒளியாகத் திகழும் ஓம்கார குருநாதனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். நாற்பத்தி